உங்கள் மனதில் அழுக்கில்லை, ஆனாலும் கர்மா உங்களை அழ வச்சுன்னு இருக்கு. என்ன பண்ணிட்டு இருக்கு? அழ வச்சுட்டு இருக்கு. என் மனசுல அழுக்கு இல்லை, என் மனசு நல்லா தான் இருக்கு, ஆனால் நான் ஏன் அழுதுன்னு இருக்கேன், நான் ஏன் கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன், நான் ஏன் அழுதுன்னு இருக்கேன் அப்படிங்கிற கேள்வி பலருக்கும் மனசுக்குள்ள இருக்கு. சத்தமில்லாத வேதனையை சொல்வதற்கே துணிவில்லை. கர்மா தான் உங்களை சுமக்க வைத்த சுமை அப்படின்னு சொல்லலாம். கடந்த பிறவி, கடந்த சில விஷயங்கள் அப்படின்னு எடுத்து கர்மா, பாஸ்ட் லைஃப் கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. உரிமை இல்லாத செல்வங்களை பயன்படுத்திய கர்மா. உங்களுக்கு உரிமை இல்லாத சில விஷயங்கள் நீங்கள் தலை இந்த உயர் ரத்த அழுத்தம்ங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். லோ ப்ரெஷர், ஹை ப்ரெஷர் சொல்கிறாங்களே, அதெல்லாம் இருக்குது. ஸோ அதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்களுக்கான பவர்ஃபுல் பரிகாரங்கள், உங்களுக்கான பவர்ஃபுல் பரிகாரம் நல்ல விஷயம். மகர ராசி அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு துன்பமில்லா ஒரு புதிய பிறவி, அதை நீங்கள் இப்போதே நீங்கள் தொடங்கலாம். இந்த பரிகாரத்தெல்லாம் நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய கர்மா விஷயத்துலேருந்து இனிமேல் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு, மாதா பிதா குரு துணை கொண்டு, குலதேவதா துணை கொண்டு நாம் தற்போது பார்க்கக்கூடிய சில விஷயங்கள். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தற்போது நாம் தற்போது பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பனிரெண்டு ராசிக்கான கர்மா பலன். அதாவது வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கர்மா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த கர்மா பலன் என்ன அப்படிங்கிறத பனிரெண்டு ராசிக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மிக முக்கியமான ஒன்று. வாழ்க்கையில சில பேர் சொல்லுவாங்க, கர்மம் பார்த்து தர்மம் செய் அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னுடைய கர்மா இன்னைக்கு நீ கஷ்டப்படுற, உன்னுடைய முன்வினை க நீ வந்து கஷ்டப்படுற அப்படின்லாம் சொல்றாங்க. இதுல நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன என்ன தெரியுமா? ஒரே ஒரு சில விஷயங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகம் ஒரு நாடக மேடை. இந்த உலகம் ஒரு நாடக மேடை. நாம் எல்லாம் அதுல ஒரு நாடக கலைஞர்களாக இருக்கிறோம். ஆனால் நாம் பேசும் வசனங்களும் சந்திக்கும் சூழ்நிலைகளும் எல்லாம் நம்மளுடைய கர்மாவின் விளைவுகள். ஸோ இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு அன்பான வார்த்தை கூட நம்மை உச்சிக்கு கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல ஒரு தவறு வந்து பார்த்தீங்கன்னா பல தர தலைமுறைகளை வந்து பார்த்தீங்கன்னா சுமக்கும் சாபமாக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல நீ செய்தது நீயே அனுபவிக்க வேண்டிய தருணம் இது.
உங்களை மறந்துவிட்ட பாவங்கள் கூட நீங்களே பறித்த விதைகளை அனுபவிக்க வருது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கர்மா ராசி பலன் அப்படின்னு சொல்றது உங்கள் கடந்த தவறுகள், தற்போதைய எதிர்கால நிலை, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம் போல போட்டு காட்டும் ஒரு ஆன்மீக கண்ணாடி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காணொலியிலே உங்கள் ராசிக்கேற்ற கர்மா விளைவுகள், அதனை சுமக்கும் குறை குறைக்கும் பரிகாரங்கள் என்ன, உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய கதவை திறக்கும் தீர்வுகளை நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். பன்னிரெண்டு ராசிக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்கு. அது உங்ககிட்ட நான் என்ன பரிகாரங்கள் என்ன விஷயங்கள்ங்கிறத நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். தவிர்க்க முடியாத உங்களுக்கு இந்த கர்மா ராசி பலன் ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும். நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் தலைமுறைக்கும் இது ஒரு வரப்பிரசாதமாக மாறும். ஸோ இதுல கவலையே இல்லை. அன்பும் பரிகாரமும் தெய்வத்தையும் நம்புங்கள். கர்மா ஒரு நாள் கருணையாகும். கர்மா ஒரு நாள் கருணையாகும். அது எப்போ? நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய தெய்வ வழிபாடு, தெய்வ நம்பிக்கை, தெய்வ சூழ்நிலைகள் இதெல்லாம் எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமா நீங்க வழிபாடு பண்றீங்களோ அந்த கர்மா ஒரு நாள் கருணையாகும். ஸோ உங்களுக்கான விஷயங்கள் எல்லாமே நான் சொல்றேன். ஒரு ஒரு விஷயமா நீங்க கேளுங்க. கேட்டீங்கன்னா என்ன பரிகாரம், இந்த பரிகாரம் சொல்றதுல மட்டும் நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இந்த கர்மா ராசி பலன்றதை நான் அந்த இடத்துல உட்காந்துன்னு தான் நான் சொல்றேன். இந்த இடத்துல உட்காந்து சொல்றது மட்டும்தான் நான். ஆனா இந்த பரிகாரம் அப்படின்னு சொல்ற சில விஷயங்கள் வரும்பொழுது அந்த நேரத்துல சுப்பிரமணிய சுவாமி மனசுல நினைச்சு அது என்ன என் வாயில அது வருதோ அதுதான் உங்க கர்மாவுக்கான பரிகாரம். சரிங்களா? வாங்க வீடியோக்கு உள்ள போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பரிகாரம் சொல்லியிருக்கேன், என்னென்ன அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, என்ன கர்மா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கான கர்மா ராசி பலன்கள்லாம் என்ன சொல்றது? உங்க மனசுல அழுக்கு கிடையாது. உங்க மனசு நிறைஞ்ச மனசு, நல்ல மனசு. கர்மா ராசி படி வந்து பார்த்தோன்னா உங்களுடைய ராசி அப்படின்னும் போது உங்கள் மனதில் அழுக்கு இல்லை. ஆனாலும் கர்மா உங்களை அழ வச்சுன்னு இருக்கு. என்ன பண்ணிட்டு இருக்கு? அழ வச்சுட்டு இருக்கு. என் மனசுல அழுக்கு இல்லை, என் மனசு நல்லா தான் இருக்கு, ஆனா நான் ஏன் அழுதுன்னு இருக்கேன், நான் ஏன் கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன், நான் ஏன் அழுதுன்னு இருக்கேன் அப்படிங்கிற கேள்வி பலருக்கும் மனசுக்குள்ள இருக்கு. சத்தமில்லாத வேதனையை சொல்வதற்கே துணிவில்லை. கர்மா தான் உங்களை சுமக்க வைத்த சுமை அப்படின்னு சொல்லலாம். கடந்த பிறவி, கடந்த சில விஷயங்கள் அப்படின்னு எடுத்து கர்மா, பாஸ்ட் லைஃப் கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. உரிமை இல்லாத செல்வங்களை பயன்படுத்திய கர்மா. உங்களுக்கு உரிமை இல்லாத சில விஷயங்களை நீங்கள் தலையிட்டீங்க. சகோதரரிடம் பொருள் மறைத்து வாழ்ந்த பிறவி. போன ஜென்மத்தில் உங்களுடைய சகோதரனை நீங்கள் ஏமாத்திருக்கீங்க. தவறாக நடந்த சூதாட்டம், சொத்து சண்டைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்தது. புனித இடத்தில் பொய் சொல்லிய கர்மா, நல்ல இடத்துல பொய் சொல்றது, இதெல்லாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. தாய் குலத்தை விட்டு பிற விஷயங்களை நீங்கள் சில விஷயங்களை நீங்கள் பண்ணியிருக்கீங்க. தாய் குலதெய்வத்தை விட்டு பிற விஷயங்களை நீங்கள் செஞ்சுருக்கீங்க அப்படின்லாம் சொல்கிறது. அதனுடைய கர்மா இப்போ என்னெல்லாம் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்னா, என்ன மாதிரியான சில விஷயங்கள் இருக்க, பணி ஏற்க முடியாத மன அழுத்தம், வேலை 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 வேலை, tension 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 tension, depression depression depression, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்கல, சில பேருக்கு கல்யாணம் நடக்கலை, சில பேருக்கு புத்திரபாகியம் இல்லை, சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குழந்தைகள் அப்படிங்கிறது அபாஷன், அந்த மாதிரிலாம் இருக்குது. சஞ்சலமான மனநிலை, தூக்கம் குறைவு, தூக்கமே கிடையாது. நீங்களா ஒரு ஒரு மணி நேரம் படுத்துட்டா உண்டு, இல்லைன்னா இல்லை. பணம் பறி கொடுத்ததற்கான துன்பம். சில நேரத்தில் பணத்தை பறி கொடுத்துருக்கீங்க. இந்த கர்மா நீங்கள் மனசாட்சியில் கை வச்சு சொல்லுங்கள், உங்கள் இதயத்தில் கை வச்சு நீங்கள் நினச்சி பாருங்கள், உங்கள் பணத்தை நீங்கள் ஏமாந்தீங்களா இல்லையா? பத்தாயிரமாக இருக்கட்டும், ஏமாந்தீங்களா இல்லையா? உண்டா? அப்போ ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் நீங்களே கணக்கு பண்ணிக்கணும். வேலை கிடைக்காமல் அலைச்சல், சில பேருக்கு வேலை கிடைக்காம அலைச்சலாக இருக்குது. மனதில் பயம், ஒருவரை நம்ப ஒருவரையும் நம்ப முடியாத நிலையாக இருக்குது. யாரைத்தான் நம்புறது, ஐயப்பா சாமி யாரையும் என்னால் நம்ப முடியலடாப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எதிர்கால விளைவுகள்லாம் என்னென்ன இருக்குது, எதிர்காலத்தில் என்னென்னலாம் நடக்கும். சொந்த வீடு நிலவி காத்திருந்தாலும் அவர் சொந்த வீட்டில் கூட நிம்மதி கிடையாது. சில பேருக்கு நல்லா வீடு கட்டியிருப்பாங்க, நிறைய சந்தோஷமாக இருப்பாங்க, ஆனால் சொந்த வீட்டில் நிம்மதி கிடையாது. குடும்ப வாரிசு தொடர்பான சிக்கல்கள், ஏதாவது சின்ன சின்ன சிக்கல்கள், பதவி உயர்வு தள்ளி போவதற்கான சந்தர்ப்பங்கள் குறைபாடுகள். சில பேருக்கு பதவி உயர்வு அப்படிங்கிறது வரும், அது சில பேருக்கு குறைபாடாக இருக்கும். சில பேருக்கு சுகாதாரம் சம்மந்தப்பட்டது பார்த்தீங்கன்னா எலும்பு வலி, மூட்டு வலி, இரத்த அழுத்தம், உயர் இரத்த அழுத்தம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உயர் ரத்த அழுத்தம்ங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். லோ ப்ரெஷர், ஹை ப்ரெஷர் சொல்கிறாங்களே, அதெல்லாம் இருக்குது. ஸோ அதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்களுக்கான பவர்ஃபுல் பரிகாரங்கள், உங்களுக்கான பவர்ஃபுல் பரிகாரம், புகழ்பெற்ற குலதெய்வத்தை நினைத்து வாரம் ஒரு முறை தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். உங்களுடைய குலதெய்வம் புகழ்பெற்ற குலதெய்வமா? உங்களுடைய குலதெய்வம் என்னவா? புகழ்பெற்ற குலதெய்வம் உங்கள் குலதெய்வம். புகழ்பெற்ற குலதெய்வம்னா என்ன? இன்னைக்கு வைத்தீஸ்வரன் கோவில் எடுத்துக்கோங்க, புகழ்பெற்ற ஸ்தலமா போயிட்டு வாங்க. சனிக்கிழமைகளில் கருப்பு கொண்ட கடலை இருக்கு பார்த்தீங்களா, அது அது பனை வெல்லம், நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. கருப்பு கொண்ட கடலை, பனை வெல்லம் கொண்டு சனி பகவானுக்கு, சனி பகவானுக்கு நான் சொல்றது சனி பகவானுக்கு கருப்பு கொண்ட கடலை, கருப்பு கொண்ட கடலையில் சுண்டல் செய்கிறோம் இல்லையா, நைவேத்தியம், அது பனை வெல்லம் வைத்து சனி பகவானுக்கு நைவேத்தியம் செய்ய வேண்டும். என்னங்க எல்லாரும் சனி பகவானுக்கு கருப்பு எள்ளு தானங்க சொல்லுவாங்க, நீங்கள் கருப்பு கொண்ட கடலை சொல்ற காரணமாக தான் சொல்கிறது. கருப்பு கொண்ட கடலை, நான் வெள்ளை கொண்ட கடலை சொல்லலை, கருப்பு கொண்ட கடலை. இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், புரிஞ்சவங்க பெரிய ஆள்.
மகாலட்சுமி அல்லது வாராகி அம்மனுக்கு கோவில் மேற்கொள்ள வேண்டும். மகாலட்சுமி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இல்லைன்னா வாராகி அம்மன் கோயில். மகாலட்சுமிங்கிறது ஸ்ரீபுரம், வாராகிங்கிறது தஞ்சாவூர் வாராகி. டைம் கிடைக்கும்போது போயிட்டு வாங்க. அதே போல் சந்தனம் இட்டுக்கிறது ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. சந்தனம், சில பேர் சந்தனம் வச்சுக்கிற பழக்கம் இருக்காது. மகர ராசியில் பிறந்தவர்கள் சந்தனம் வச்சுக்கணுங்கிற ஒரு பழக்கம் வச்சுக்கோங்க. அரைச்ச சந்தனமாக இருந்தால் இன்னும் விசேஷம். முன்னோக்கி தவம் செய்பவர்களுக்கு உதவி செய்யும் நற்பணியை மேற்கொள்வது. அதாவது நிறைய சில நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுங்க. அதே போல் பழிக்கப்படுகிற உறவினர்களிடையே அமைதியாக இருந்து வாழ பழகி கொள்ள முயற்சிக்கு செய்ய வேண்டும். சில பேர் உங்களை பழிப்பாங்க, சில பேர் உங்களை ஏளனமாக நடத்துவாங்க, சில பேர் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா மனசு கஷ்டப்படுத்தும்படி பேசுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரிலாம் இருப்பாங்க. அமைதியாக பழக முயற்சி செய்ய வேண்டும். பேசுறியா பேசு போ, பண்ணுறியா பண்ணிட்டு போ. நாய் எவ்வளோ நேரம் குலைக்கும் நினச்சி பாருங்க. குலைக்கும், அதுக்கும் வாய் வலிக்குமா இல்லையா? அதுக்கும் வாய் வலிக்குமா இல்லையா? போயிடும். நான் சொன்ன விஷயத்தை ஞாபகம். நாய் குலைக்கிற வரைக்கும் குலைக்கட்டும், போட்டோம், அதை பற்றி கவலைப்படாது. கொடுமுடி போயிட்டு வாங்க, டைம் கிடைக்கும்போது கொடுமுடி போயிட்டு வாங்க, கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கொடுமுடி டைம் இருந்ததுன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்ல விஷயம். மகர ராசி அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு துன்பமில்லா ஒரு புதிய பிறவி, அதை நீங்கள் இப்போதே நீங்கள் தொடங்கலாம். இந்த பரிகாரத்தெல்லாம் நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய கர்மா விஷயத்துலேருந்து இனிமேல் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மகர ராசிக்காரர்கள் உங்கள் கர்மா பாதையை மாற்றுங்கள். உங்களுக்கு காத்திருக்கும் சக்தி வெற்றியாக உருவெடுக்கும். எப்படி வெற்றியாக உருவெடுக்கும்? அமோகமாக இருங்க வாழ்க்கையில். வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன். வணக்கம். அதே போல் இப்போ நான் அந்த கர்மா ராசி பலன் பன்னிரெண்டு ராசிக்கு சொல்கிறேன் பார்த்தீங்களா, இது உண்மை, இது வந்து பொய் இல்லை, இது உண்மை. இதுதான் இது நீங்கள் இந்த உலகெங்கும் பார்க்கக்கூடிய Jothidar Yugam நேயர்களுக்கு சொல்லக்கூடியது. இது உண்மையான விஷயம், இது பொது கிடையாது, இது உண்மையான விஷயம். பன்னிரெண்டு ராசிக்கும். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், உங்கள் ஜாதகப்படி உங்களுடைய கர்மாப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், நான் கஷ்டப்பட்டுட்டே தான் சார் இருக்கேன், இன்னும் என் வாழ்க்கையில் இன்னும் என்னால் முன்னுக்கு வர முடியல அப்படிங்கிற ஒரு பட்சம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஒரு சிறிய கட்டணத்தோடு என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகத்திற்கான விளக்கங்களை கேட்டு தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சுபம், வாழ்க வளமுடன்.